இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது முருங்கைக்கீரை பொரிச்ச குழம்பு. அடுத்ததாக வந்து பேபி பொட்டேட்டோ வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐம்பது கிராம் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதுக்கு என்ன வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து எண்ணெய் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் சேர்த்து தான் நான் எப்போவுமே துவரம்பருப்பு வேக வைப்பேன். இது மூணு விசில் வந்துடட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து அரை மூடி தேங்காய், ஊற வச்ச அரிசி, அதுக்கப்புறமா ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு துவரம்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து முருங்கைக்கீரையை வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஏன்னா ஒரு சீக்கிரமாகவே நமக்கு கீரை வெந்துடும் இல்லையா. இப்போ வந்து இதை வந்து நம்ம தாளித்து விட போகிறோம். எப்பவும் போல தான். கொஞ்சம் எண்ணெய் எடுத்திருக்கேன், கடுகு உளுந்தம் பருப்பு, அடுத்ததாக ரெண்டு வரமிளகா எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து இதை தாளிச்சிடலாம். தாளித்து இந்த நம்ம குழம்பு ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் தாளித்து ஊற்றிட வேண்டியதான். தாளித்து ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, நம்மளோட முருங்கைக்கீரை பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக பேபி பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, அதை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கிலோ வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். உப்பு போட்டு வேக வச்சு ஒரு ரெண்டு இல்லாட்டி ஒரு மூணு விசில் வச்சுருக்கேன். மூணு விசில் வச்சுட்டு இது நல்லா ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து அந்த உருளைக்கிழங்கை வந்து அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதில் தான் போடணும். போட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் உரிக்கணும். இந்த தண்ணி இல்லாமல் அந்த கிழங்கை வந்து நம்மளால் உரிக்க முடியாது, உரிக்க வராது. இப்போ உரிச்சதுக்கப்புறம் அந்த இதை வந்து ஃபோக்கில் வந்து குத்தி விட்றேன். அந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை சுற்றி அப்படி பண்ணி விடலாம். இந்த உருளைக்கிழங்கை வறுக்கிறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், சோம்பு, அடுத்ததாக மிளகு, அதே மாதிரி உளுந்து, இது எல்லாமே அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பட்டை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அன்னாச்சி பூ ஒன்று, மூணு கிராம்பு எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து மல்லி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து வெறும் பாத்திரத்தில் வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு நிறையா எண்ணெய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் எடுத்துகிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா பொரித்து எடுத்துட வேண்டியதான். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துருங்க. பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதிலே நம்ம தாளித்து விட்டுறலாம். பட்டை, சோம்பு அந்த இதுதான் நான் போடுவேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை, உப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இதை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அது கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பொடி இருக்குல்ல, அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுத்ததாக வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துட்டு ந நம்ம வந்து ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா இந்த இதிலே நல்லா வேகட்டும். இப்போ வந்து உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்ததுன்னா வெறும் மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் இல்லாட்டி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்துடணும். இந்த அளவு நல்லா வந்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இருக்கு இல்லையா, கொத்தமல்லி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளோட பேபி பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண முருங்கைக்கீரை பொரிச்ச குழம்புக்கும் இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குங்க. ஆனால் உருளைக்கிழங்குக்கு வந்து ஜாஸ்தியாக ஆயில் ஊற்றுற மாதிரி இருக்கும். அப்படி ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.